விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
சமீபத்தில் காங்கிரசிலிருந்து விலகிய டெல்லி முன்னாள் காங்கிரஸ் தலைவர் அரவிந்தர் சிங் லவ்வி பாஜகவுக்கு தாவியுள்ள சம்பவம் டெல்லி அரசியலில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் டெல்லி பிரதேச தலைவராக அரவிந்தர் சிங் லவ்வி கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்காக ஆம் ஆத்மியுடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைத்ததை எதிர்த்து டெல்லி காங்கிரஸ் தலைவராக இருந்த அவர் தனது பதவியை ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ராஜினாமா செய்தார். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு அவர் எழுதிய ராஜினாமா கடிதத்தில் ஆம் ஆத்மி கட்சி தலைவர்கள் பலர் ஊழல் குற்றச்சாட்டில் சிறை சென்றுள்ளனர். ஆனால் அந்த கட்சியுடன் காங்கிரஸ் கூட்டணி வைத்துள்ளது. காங்கிரஸ் மீது பழி சுமத்தி வளர்ந்த ஆம் ஆத்மி கட்சியுடன் கூட்டணி வைப்பதற்கு டெல்லி காங்கிரஸ் தொண்டர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். டெல்லி காங்கிரஸ் தொண்டர்களின் நலனை காக்க முடியாததால் தலைவர் பதவியில் நீடிப்பதில் அர்த்தம் இல்லை என்று தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் டெல்லி காங்கிரஸ் முன்னாள் தலைவர் அரவிந்தர் சிங் லவ்வி, முன்னாள் நகர நிர்வாக அமைச்சர் ராஜ்குமார் சௌகான் மற்றும் முன்னாள் எம்எல்ஏக்கள் நீரஜ் பசோயா, நசீப் சிங் ஆகியோர் மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி மற்றும் பாஜக பொதுச் செயலாளர் வினோத் தாவடே முன்னிலையில் பாஜகவில் இணைந்தனர். தனக்கும் தனது சகாக்களுக்கும் கட்சியில் சேர வாய்ப்பளித்ததற்காக பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜக தலைவர்களை அரவிந்தர் சிங் லவ்வி வாழ்த்தினார். மேலும் நடந்து வரும் மக்களவைத் தேர்தலில் பிரதமர் மோடி தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வார் என்று நம்பிக்கை தெரிவித்தார். சமீபத்தில் கட்சியில் இருந்து விலகிய தலைவர் பாஜகவில் சேர்ந்துள்ள சம்பவம் காங்கிரஸ் தலைமையை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.